சிலுவை நமக்கு சில அதிகாரங்களை கொடுத்திருக்கிறது. சிலுவைக்கு முன் இல்லாத அதிகாரமெல்லாம் சிலுவைக்கு பின் வாழ்கிற நமக்கு கிடைத்திருக்கிறது. சிலுவைக்கு முன் வாழ்ந்தவர்களுக்கெல்லாம் சில ஸ்லாக்கியம் இல்லை, ஆனால் இன்றைக்கு நமக்கு அது இருக்கிறது. அதுல ஒன்று என்ன தெரியுமா? இயேசு இந்த பூமியில வந்தபோது சிலுவையில மரிப்பதற்கு முன்பாகவே அநேகருடைய பாவங்களை மன்னித்தார். உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னார். சூழ்ந்திருந்தவர்களுக்கெல்லாம் பயங்கர கோபம். எப்படி இவர் பாவங்களை மன்னிக்கலாம்? தேவன் ஒருவர் தவிர பாவங்களை மன்னிக்கிறதற்கு அதிகாரம் பெற்றவன் யார்? இவர் ஒரு மனிதனாய் இருக்க எப்படி பாவங்களை மன்னிக்கலாம் என்று ஜனங்கள் கொந்தளிக்கிறார்கள். அவர் தேவகுமாரனாய் பாவம் செய்யாதவராய் பாவிகளுக்கு மன்னிப்பை கொடுத்தார். ஓகே, இது சிலுவைக்கு முன் நடந்தது. அப்போ தேவன்தான் ஒருவனை மன்னிக்க முடியும், மனுஷன் ஒருவனை மன்னிக்க முடியாது என்கிற காலம் இருந்தது. ஆனால் சிலுவைக்கு பின்பாக காலம் அப்படியே மாறிவிட்டது. இயேசுவே ஒரு காரியத்தை செய்கிறார். அதை உங்களுக்கு வாசிக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் இருபதாம் அதிகாரத்தில் இருபத்தி ரெண்டாவது வசனத்தையும் இருபத்தி மூன்றாவது வசனத்தையும் வாசிக்கிறேன். அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். எவர்களுடைய பாவங்களை மன்னியாதிருக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படாதிருக்கும் என்றார். இயேசு சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார். உயிர்த்தெழுந்த இயேசு, மறுரூபமான சரீரத்துல வந்த இயேசு சீஷர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு இப்பொழுது சொல்லுகிறார், நீங்க மன்னிச்சா அவங்களுக்கு பாவம் மன்னிக்கப்பட்டுரும், நீங்க மன்னிக்கலைன்னா பாவம் மன்னிக்கப்படாது. எப்படி தேவன் மன்னிப்பை கொடுத்து கொண்டிருந்தார், இயேசு வந்து மன்னிப்பை கொடுத்து கொண்டிருந்தார். இப்பொழுது இயேசு சொல்லுகிறார், நான் மாத்திரமல்ல, பரிசுத்த ஆவியை பெற்ற நீங்கள் மன்னிப்பை கொடுக்கிற அதிகாரத்தை தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். நீங்கள் எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ நீங்கள் மன்னிக்கிற பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சிலுவை எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியத்தை, எவ்வளவு பெரிய பாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறது. தேவன்தான் ஒருவரை மன்னித்து நீதிமானாக்க முடியுமானால் இன்றைக்கோ சிலுவையில் அவர் மன்னித்ததினால் இன்னைக்கு நீங்களும் நானும் மன்னித்தாலே அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுமா? நீங்களும் நானும் மன்னிக்க அழைக்கப்படுகிறோமே ஒழிய குற்றப்படுத்த அல்ல. சபையே, பரிசுத்தாவியினால் நிறைந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் மேல விசுவாசம் வச்சிருக்கிற நீங்க ஒரு நாளும் மற்றவர்களை குற்றப்படுத்துவதோ ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதற்காகவோ ஆண்டவர் நம்மை இங்கே வைக்கவில்லை. மன்னியுங்கள், அவர்களுடைய குற்றங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கும். ஒரு பாவியை பார்த்தா, ஒருத்தங்க தப்பு பண்ணா மன்னிங்க, மன்னிச்சு மறுவாழ்வு கொடுங்க. ஒரு விபச்சாரத்துல கையும் களவுமா பிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீயை கொண்டு வந்து இயேசுவுக்கு முன்பாக நிறுத்தி கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும் என்று சொன்னபோது இயேசு சொல்லுகிறார், பாவமே செய்யாதவர்கள் முதல்ல போடுங்க. இன்றைக்கு மற்றவர்களை குற்றப்படுத்த வேண்டும் என்றால் யார் தெரியுமா? இதுவரைக்கும் பாவமே செய்ததில்லை என்று சொல்லுகிறவர்கள் தான் மற்றவர்களை குற்றப்படுத்த முடியும். நாமே நிறைய நேரங்கள்ல விழுந்திருக்கிறோம், பாவம் செய்திருக்கிறோம். நம்மை மன்னித்திருக்கிறார்ல, அந்த மன்னிப்பை நாம் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். நீங்களும் நானும் மன்னிப்பதற்கு அழைக்கப்படுகிறோம். இயேசு கேட்டார், ஸ்திரீயை அத்தனை பேர் கள்ள தூக்குனாங்களே, எங்க ஒருவரும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கலையா?
இல்லைன்னு சொல்லும்போது இயேசு சொன்னார், நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நான் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க வரவில்லை, மன்னித்து ரட்சிக்க வந்திருக்கிறேன், போ, இனி பாவம் செய்யாதே. இன்றைக்கு இந்த சிலுவை தியானித்துக் கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு தேவன் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். என்ன அதிகாரம் தெரியுமா? மன்னிக்கிற அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நீங்கள் மற்றவர்களுடைய குற்றங்களை மன்னிக்கலாம், நீங்கள் மற்றவர்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்களை விடுதலையாக்கலாம். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள், அவருடைய ஆவியை பெற்றிருக்கிறீர்கள், அவரால் அனுப்பப்பட்டிருக்கிறீர்கள். உங்களுடைய வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது. மன்னிப்பை தாராளமாக கொடுங்கள். காரணம், உங்களுக்கு தாராளமாக கர்த்தர் மன்னித்திருக்கிறார். சிலுவைக்கு பின் நீங்களே மன்னிக்கலாம். மன்னிக்கிற அதிகாரத்தை பெற்றவர்களாய் எல்லாரையும் மன்னித்து விடுதலையாக்குங்கள். ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவோம், அநேகரை விடுதலையாக்குவோம். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.